அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிற பொழுது மாணவர்களுக்கு ஆசிரியர் பறவை எப்படி பறக்கிறது என்கிற சப்ஜெக்டை நடத்தி கொண்டிருந்தாராம். அப்படி நடத்தி கொண்டிருக்கிற பொழுது மாணவராக இருக்கக்கூடிய அப்துல் கலாம் அவர்கள், எனக்கு நீங்கள் சொல்லுகிற அந்த பாடம், நடத்திய பாடம் புரியவில்லை என்பதாக சொன்னாராம். அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய அந்த ஆசிரியர் அந்த ஊரில் இருக்கிற கடற்கரைக்கு அவரை அழைத்து சென்றாராம் அந்த மாணவரை. அங்கே பறவைகள் பறக்கிற அந்த காட்சியை காண்பித்து பறவைகள் எப்படி பறக்கிறது என்கிற அந்த கல்வியை, அந்த ஞானத்தை அப்துல் கலாம் என்கிற அந்த மாணவருக்கு அவருடைய உள்ளத்தில் பதிய வைத்தாராம் அந்த ஆசிரியர். அதனுடைய தாக்கம்தான் missile man, ஏவுகணை நாயகராக கலாமை அந்த ஆசிரியர் உருவாக்கினார் என்கிற வரலாற்று குறிப்பையும் நம்மால் பார்க்க முடிகிறது.